கொஞ்சம்.
இந்த பிள்ளைகளே திருப்பி திருப்பி எத்தனை நேரம் எடுக்கிறது? இது வேறு பிள்ளைகள், இந்த பள்ளிக்கு, இந்த பள்ளிக்கு பிள்ளைகள். சுனாமி அந்த பிள்ளைகள் இறங்கிட்டீங்க.
யார் இந்த டிவிஷன் ஜிஎஸ்?
நரேந்திரா
சரி, தொடை கொடுங்க, நாங்கள் முடிக்கிறோம்.
அரசாங்க அதிபர், பிரதேச செயலாளர், மேலதிக அரசாங்க அதிபர், அதிபர், ஆசிரியர்கள், மாணவர்கள், ஊடக நண்பர்கள் மற்றும் அரசு சார்பற்ற நிறுவனங்கள், ஸ்ரீலங்கன் ரெட் கிராஸ் மற்றும் சுகாதார வைத்திய அதிகாரி பணிமனை, ட்ரைஃபோர்சஸ், போலீஸ் ஆஃபீஸர்ஸ் அனைவருக்கும் இந்நேர வணக்கம்.
கேட்குதா கதைக்கிறாங்களா? அடிஷன் உங்களை கதைக்கிறது கேட்குறாங்களா?
சத்தத்தில்
பேசுகிறாங்களா? கேட்குறா கதைக்கிறது?
இல்லை, இதோ
இந்த கதைக்கிறதா கேட்குதா? இல்லை.
சர்வதேச ரீதியிலே 28 நாடுகளின் பங்களிப்போடு நடைபெறுகின்ற சுனாமி ஒத்திகையானது அதிலே 28 நாடுகளிலே இலங்கையும் ஒரு நாடாக இதிலே பங்கு கொள்கின்றது. அந்த வகையிலே இலங்கையிலே இன்று 4 மாவட்டங்கள் இந்த சுனாமி ஒத்திகை நடைபெறுகின்றது. அதிலே குறிப்பாக வடமாகாணத்திலே யாழ் மாவட்டத்திலும், கிழக்கு மாகாணத்திலே மட்டக்களப்பும், தென் மாகாணத்திலே களுத்துறை காலி மாவட்டங்களிலுமாக 4 மாவட்டங்களில் மொத்தமாக இன்றைய ஒத்திகை நடைபெற்றது. இந்த ஒத்திகையிலே வந்து யாழ் மாவட்டத்திலே நாங்கள் மிகவும் கூடுதலான பாதிப்பு உள்ளாகிற பிரதேசமாக பருத்தித்துறை பிரதேச செயலர் பிரிவை தெரிவு செய்திருந்தோம். அந்த வகையிலே பிரதேச செயலர் பிரிவிலே வந்து J401 கிராம அலுவலர் பிரிவு சுப்பர்மடம் கிராமத்தை நாங்கள் இந்த வெளியேற்றுகைக்காக சுனாமி ஒத்திகைக்காக தெரிவு செய்திருந்தோம். குறிப்பாக அதுவும் மெதடிஸ்ட் கல்லூரி உங்கள் அனைவருக்கும் தெரியும், கடலுக்கு மிக அருமையில் உள்ள ஒரு பெண்கள் பாடசாலை. கிட்டத்தட்ட 2000 மாணவர்களுக்கும் மேலும் 100க்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் கல்வி பயில்கின்ற கல்வி கற்பிக்கின்ற ஒரு பாடசாலையாக காணப்படுகின்றது. எனவே அந்த வகையில் வந்து இந்த பாடசாலை வந்து மிகவும் இலகுவில் பாதிக்கப்படக்கூடிய ஒரு வகையிலே அமைந்திருக்கின்ற வகையில் வந்து அதுடன் சேர்த்து கிராம மக்களையும் ஒன்றிணைத்து நாங்கள் இந்த சுனாமி ஒத்திகைக்கு பயன்படுத்தியிருந்தோம். அந்த வகையிலே வந்து எங்களுடைய பிரதேச செயலாளர் அவர்களுடைய சிறந்த ஒத்துழைப்பு, அரசாங்க அதிபருடைய வழிநடத்தல் என்ற வகையிலே வந்து மற்றும் பாடசாலை சமூகம் மக்களுடைய ஒத்துழைப்பில் வந்து நாங்கள் மிக நேர்த்தியாக வந்து மிக குறுகிய நேரத்தில் வந்து நாங்கள் வந்து மக்களை வந்து பாதுகாப்பு ஸ்தலத்துக்கு வந்து நாங்கள் ஒருங்கிணைக்கக்கூடியமாக இருந்தது. குறிப்பாக நான் நினைக்கிறேன், நாங்கள் எங்களுடைய நேர கணக்கீடு பார்க்கின்ற பொழுது கிட்டத்தட்ட வந்து நாங்கள் ஒரு 30 நிமிடம் எங்களுக்குரிய அதாவது வெளியேற்றுகையுரிய எங்களுக்குரிய எச்சரிக்கை வந்ததிலிருந்து நாங்கள் கிட்டத்தட்ட நாங்கள் பார்க்கின்ற பொழுது ஒரு 30 நிமிஷத்துக்குள்ள மக்களை வந்து நாங்கள் பாதுகாப்பு நிலையத்துக்கு கொண்டு வரக்கூடியதாக இருப்பது என்பது எங்களுக்கு மிகவும் ஒரு வெற்றிகரமான ஒரு வெளியேற்றுகையாகத்தான் நான் இதில் பார்க்கிறேன். என்னென்னு சொன்னால் எங்களுக்கு தெரியும் என்னென்னு சொன்னால் கடந்த முறை நாங்கள் 2004 நாங்கள் சுனாமி பார்க்கல வந்து 6:58க்கு சுமாத்ரா தீவில் நடந்த பூமி அதிர்வின் பிரகாரம் வந்து எங்களுக்கு 8:30க்கு எங்களுக்கு முதலாவது அலை அடிக்கக்கூடியதாக இருந்தது. அதாவது வந்து கிட்டத்தட்ட ஒரு மணித்தியாலம் 32 நிமிஷங்களும் தான் எங்களுக்கு அந்த இடைவெளியாக காணப்பட்டது. அதில் வந்து நாங்கள் குறிப்பாக பார்க்கின்ற பொழுது இது எங்களுக்கு சர்வதேச இந்தியா, இந்தோனேஷியா, ஆஸ்திரேலியா போன்ற நாடுகளில் இருந்து நாங்கள் இதுக்குரிய தகவலை பெற்றுக்கொள்கிறபடியால் நாங்கள் சர்வதேச நாடுகளுக்குரியலிருந்து நாங்கள் இந்த எச்சரிக்கையை பெற்று எங்களுடைய அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையத்தின் அவசர செயற்படுத்துகை மையம் 24 மணி நேரம் என்கின்ற எமர்ஜென்சி ஆபரேஷன் சென்டரில் இருந்து எங்களுக்கு மாவட்ட செயலகத்துக்கு வந்து மாவட்ட செயலகத்தில் அரசாங்க அதிபருடைய அனுமதியோடு நாங்கள் வந்து பிரதேச செயலகங்களுக்கு ஊடாக நாங்கள் இந்த வெளியேற்றுகைக்கு போகின்ற பொழுது எங்களுடைய நேரம் வந்து அதில் ஒரு கணிசமான நேரம் வந்து எங்களுடைய பரிமாற்றத்துக்குள்ள போகும். அந்த வகையில் வந்து நாங்கள் இன்றைய நிகழ்வு வந்து நாங்கள் ஒரு 30 நிமிடங்களுக்குள்ள வந்து நாங்கள் குறிப்பாக வந்து இந்த மக்களையும் இந்த மாணவர்களையும் வந்து நாங்கள் வெளியேற்றுகை என்றது ஒரு சிறந்த ஒத்திகையாக தான் நான் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அந்த வகையில் வந்து நாங்கள் அனைத்து மாவட்ட மத்திய நிலையம் சார்பில் இங்கு வருகின்ற மக்கள், பங்களிப்பு செய்த நிறுவனங்கள் மற்றும் பாடசாலை சமூகம் மற்றும் எங்களுக்கு மதிப்புக்குரிய அரசாங்க அதிபர், பிரதேச செயலாளர் மற்றும் முப்படையினர், போலீசார் அனைவருக்கும் நன்றியை கூறிக்கொண்டு நான் நினைக்கிறேன், நான் இதில் கன நேரமாக உங்களை மினைக்கெடுத்தாமல் அரசாங்க அதிபர் அவர்களை சிறு உரையாற்றுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, உண்மையிலே இந்த சுனாமியினுடைய அனர்த்தம் அல்லது அதனுடைய தாக்கம் தொடர்பாக ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்துகின்றது. அதே வேளையிலே ஒரு சுனாமி நிலைமை ஏற்படும் பட்சத்திலே நாங்கள் எவ்வாறு பாதுகாப்பு நிலைமைகளை சமாளித்து அதுக்கு தக்க வகையிலே எங்களுடைய உயிர்களையும் உடைமைகளையும் காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்று சொல்லுகின்ற ஒரு ஒத்திகை நிகழ்வாக இந்த நிகழ்வு அமைந்திருக்கின்றது. குறிப்பாக இலங்கையிலே 4 மாவட்டங்களிலே இந்த ஒத்திகை நிகழ்வு நடைபெற்றது. நாங்கள் காலையிலே மாவட்ட செயலகத்திலிருந்து இந்த ஒத்திகையினுடைய அனைத்து நிகழ்வுகளையும் ஒருங்கிணைக்கின்ற செயற்பாட்டை மேற்கொண்ட நிலையிலே நாங்கள் இன்று இந்த பாடசாலைக்கு மெதடிஸ்த உயர் பாடசாலைக்கு நாங்கள் இங்கே வருகை தந்திருக்கின்றோம். ஆகவே அந்த வகையிலே இந்த சுனாமியினுடைய தாக்கம் ஏற்பட்ட போது நான் நினைக்கின்றேன் இதில் இருக்கின்ற பாடசாலை மாணவர்கள் பிறந்திருப்பதற்குரிய வாய்ப்பு இல்லை. 2004ஆம் ஆண்டு இந்த சுனாமி அலை ஏற்பட்டது. இதில் இருக்கின்ற பிள்ளைகள் பெரும்பாலும் 2007ஆம் ஆண்டு அளவிலே அல்லது அதற்கு பின்னர் பிறந்தவர்கள் தான் இதிலே இருக்கின்றீர்கள். ஆகவே நான் நினைக்கின்றேன் நீங்கள் நேரடியாக அதிலே பங்கு பெறாது விட்டாலும் அதனுடைய தாக்கம் அல்லது அதனுடைய சேதம் தொடர்பாக நீங்கள் நன்கு அறிந்திருக்கின்றீர்கள். அவங்களுடைய குடும்பங்களிலே பல்வேறுபட்ட இழப்புகள் அல்லது பல்வேறுபட்ட அனர்த்தங்கள் ஏற்பட்டிருக்கின்றன. அதே போல இதிலே பல பொதுமக்களும் கலந்து கொண்டிருக்கின்றீர்கள். உண்மையிலே ஒரு சுனாமி அனர்த்தம் ஏற்படுற போது எவ்வாறு நாங்கள் எங்களுடைய உயிர்களை உடைமைகளை காப்பாற்ற வேண்டும் அல்லது அதற்கு எவ்வாறு உத்தியோகத்தர்கள், அதிகாரிகள், முப்படையினர், போலீசார் செயற்பட வேண்டும் என்று சொல்லுகின்ற ஒரு செயல்பாடாக இந்த செயல்பாடு அமைந்திருக்கின்றது. அந்த வகையிலே இதனை ஒத்துழைத்த உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். அதே வேளையிலே இத்தகைய ஒரு அனர்த்தம் ஏற்படுகின்ற போது உண்மையிலே நாங்கள் இவ்வாறு அனர்த்தத்துக்குரிய முன்னாயத்த செயற்பாடுகளை மேற்கொள்கின்ற போதிலும் உண்மையிலே ஒரு அனர்த்தம் ஏற்படுகின்ற போது நாங்கள் சரியான முறையிலே செயற்பட பலரும் தவறுவிடுகின்ற நிலைமை காணப்படுகின்றது. ஆகவே பிள்ளைகள் இதிலே கூடுதலாக இருக்கின்றீர்கள். உங்களிடத்திலே சொல்லப்படுகின்ற கருத்துக்கள், நீங்கள் இந்த சமூகத்திலே சமூகமாக வாழ்ந்து கொண்டிருக்கிற நீங்கள் இத்தகைய இளம் பிள்ளைகள் சரியான முறையிலே இவற்றை விளங்கிக் கொள்ள வேண்டும் என்று நாங்கள் நினைக்கிறோம். இந்த சூப்பர் மடம் கிராம அலுவலர் பிரிவிலே இருக்கின்ற பொதுமக்களையும் அந்த பிரிவிற்குள்ளே வருகின்ற பாடசாலை மாணவர்களையும் இணைத்து இந்த ஒத்திகை நிகழ்வை மேற்கொண்டிருக்கிறோம். ஆகவே உண்மையிலே இந்த ஒத்திகையினுடைய நோக்கம் இவ்வாறான ஒரு அனர்த்தம் அல்லது இவ்வாறான ஒரு துன்பம் நிகழ்கின்ற போது நீங்கள் ஒவ்வொருவரும் எவ்வாறு உங்களையும் உங்களுடைய சமூகத்தையும் உங்களுடைய உடைமைகளையும் காத்துக்கொள்ள வேண்டும் என்பதற்கான ஒரு முன்னாயத்த செயற்பாடாக இந்த செயற்பாடு அமைந்திருக்கின்றது. ஆகவே இவ்வாறான அனர்த்தங்கள் ஏற்படுகின்ற போது நாங்கள் அதிலிருந்து மீள்வதற்கான ஒரு முயற்சியாக இதனை நாங்கள் பார்த்து நிற்கின்றோம். அந்த வகையிலே உண்மையிலே இன்று இந்த நிகழ்வுக்காக எங்களுடைய மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவு, குறிப்பாக பருத்தித்துறை பிரதேசத்துடைய பிரதேச செயலாளர்கள், பிரதேச செயலகத்தினுடைய உத்தியோகத்தர்கள், அதே வேளையிலே இராணுவம், கடற்படை, விமானப்படை மற்றும் போலீசார் அதே வேளையிலே இந்த நிகழ்வோடு ஒன்றிணைத்ததாக இலங்கை செஞ்சிலுவை சங்கம் உட்பட பல்வேறுபட்ட சமூக மட்ட அமைப்புகள் இங்கே பங்காற்றி இருக்கின்றார்கள். அதே வேளையிலே இந்த முதலுதவி செயற்பாடுகளை மேற்கொள்வதற்காக சுகாதார வைத்திய அதிகாரி பணிமனை, குறிப்பாக இந்த பிரதேசத்தில் இருக்கின்ற பாடசாலைகளுடைய அதிபர்கள், ஆசிரியர்கள், வட இந்து மகளிர் பாடசாலையினுடைய பாடசாலை சமூகத்தினர், அதே வேளையிலே இந்த மெதடிஸ்த பெண்கள் உயர்தர பாடசாலையினுடைய அதிபர், உண்மையில் அவர்களுக்கு விசேட நன்றிகளை கூற வேண்டும். இந்த பாடசாலையிலே இவ்வாறான ஒரு ஏற்பாட்டை மேற்கொண்டமைக்காக. அதே வேளையிலே வலய கல்வி அலுவலகம், சுகாதார திணைக்களம் உட்பட அனைத்து பகுதியினரும் அனைத்து தரப்பினரும் இதனை ஒரு செயற்பாடாக இந்த மாவட்டத்திலே இருக்கின்ற அல்ல இந்த பிரதேசத்திலே இருக்கின்ற மக்களை அனர்த்தத்திலே இருந்து எவ்வாறு மீள அவர்களை ஒரு அனர்த்த நிலைமையிலிருந்து மீண்டெழுவதற்கான மேற்பாடுகளை மேற்கொள்வதற்காக நாங்கள் அனைவரும் ஒன்று கூடியிருக்கின்றோம். அந்த வகையிலே அனைத்து தரப்பினருக்கும் என்னுடைய நன்றி, மாவட்டத்தினுடைய அரசாங்க அதிபர் என்ற ரீதியிலே என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஏனென்றால் இவ்வாறான ஒரு செயற்பாடு நாங்கள் மேற்கொள்கின்ற போது சரியான முறையிலே எங்களுடைய இந்த செயற்பாடுகளை சரியான முறையிலே மேற்கொள்வதற்கு இது ஒரு வழி சமைத்திருக்கின்றது. ஆகவே எதிர்காலத்திலே உண்மையிலே இவ்வாறான ஒரு சுனாமி போன்ற ஒரு அனர்த்தம் எங்களுடைய பிரதேசங்களிலே ஏற்படக்கூடாது என்று இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு, அவ்வாறு தவிர்க்க முடியாது ஏற்படுகின்ற போது நாங்கள் அனைவரும் ஒன்றிணைந்து செயற்பட்டு இந்த மக்களை, அந்தந்த பிரதேசத்துக்குரிய மக்களை அவர்களுடைய சூழலிலே காப்பாற்றுவதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டு என்னுடைய இந்த உரையை நிறைவு செய்து கொள்கின்றேன். Great pleasure to participate in this tsunami mock drill operation. I thank to the SF commander, on behalf of the SF commander, the brigade commanders and the officers from the Sri Lanka Army participate here, and the Navy officers, Air Force officers. Thank you very much for your kind coordination in this tsunami mock drill program. In addition to that, the police officers also, the OIC and the SSP and the DIG, senior DIG, I thank to them to do this exercise in proper manner. Thank you very much, Tri-Forces and the police officers. We will work together. Thank you.
2025 8:44 மணிக்கு, காலை 8:44 மணிக்கு இந்தோனேசியாவின் வடக்கு சுமத்ரா கடற்கரையில் 8.7 ரிக்டர் அளவிலான நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது. தயவு செய்து மாணவர்கள் அச்சப்பட தேவையில்லை. சகல மாணவர்களும் வகுப்பறையில் அமைதியாக இருக்குமாறு அன்பாக கேட்டுக்கொள்கின்றேன். அத்துடன் அந்தந்த பாடங்களை மேற்கொள்ளும் ஆசிரியர்கள் அவர்களுக்கு பாதுகாப்பாக இருப்பதுடன் மாணவர்களை அச்சமடையாமல் பாதுகாத்து வைத்திருக்குமாறு கேட்டுக்கொள்கின்றேன். உடனடியாக அனர்த்த முகாமைத்துவ குழு அதிபர் அலுவலகத்துக்கு முன்னால் ஒன்று கூடுமாறு கேட்டுக்கொள்கின்றேன். உடனடியாக அனர்த்த முகாமைத்துவ குழு அதிபர் அறைக்கு முன்னால் ஒன்று கூடுமாறு அன்பாக கேட்டுக்கொள்கின்றேன். சகல மாணவர்களும் அச்சப்படாமல் வகுப்பறைக்குள் இருக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றது. தகுதி தலைவர்கள் உடனடியாக அந்தந்த இடங்களை சரிபார்க்குமாறு கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி.
சைரன் ஒலிக்கக்குள்ள நாங்கள் என்ன செய்யணும்னா, உடனடியாக நாங்கள் என்ன செய்யணும்னா, அந்த பிள்ளைகளை நாங்கள் பாதுகாப்பான இடத்துக்கு உடனடியாக அனுப்புவோம். அதுக்கு முதல் நீங்கள் பிள்ளைகள் இந்த வரவு டாப்பு நீங்கள் பதிவு செய்யணும். எவ்வளோ பிள்ளைகள் நாங்கள் வெளியிலே அனுப்ப போகிறோம். இப்போ அந்தந்த வகுப்பு டீச்சர் மூலம் வரவு டாப்பை சரி செய்யப்பட்டு நீங்கள் எங்கே அனுப்ப போகிறீங்க? மைதானத்துக்கு பிள்ளைகளை அனுப்பி அதுக்குரிய பிள்ளைகளுக்குரிய பாதுகாப்பு அங்கியல், உங்களுக்கு பாதுகாக்கக்கூடிய பாதுகாப்பு அங்கியல் எல்லாம் உங்களுக்கு ஏற்கனவே செய்யப்பட்டிருக்கு. அதில் போட்டுக்கொண்டு நீங்கள் என்ன செய்வோம்னா, பிள்ளைகளை ஒழுங்காக நாங்கள் பாதுகாப்பான இடத்துக்கு அகற்றுவதற்கு முழு செயற்பாடுகளை மேற்கொள்ளுமாறு அன்பாக கேட்டுக்கொள்கின்றேன். எங்களுக்கு சைரன் ஒலிக்கக்குள்ள நாங்கள் வெளிக்கு போனோம்னா எங்களை பாதுகாத்து கொள்ளலாம். உங்களுக்கு தெரியும், சைரன் ஒலிச்சு கொஞ்சம் 5 நிமிஷத்துக்கு பிறகு தான் கடல் அந்த இதை மூவ் பண்ண தொடங்கும். அதனால நீங்கள் நாங்கள் துணிவுடன் நாங்கள் இந்த செயற்படுமாறு அன்பாக கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி. உடனடியாக உங்கள் செயற்பாடுகள் ஈடுபடுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
சகல மாணவர்களும் ஆசிரியர்களும் உடனடியாக மைதானத்துக்கு செல்லுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறீர்கள். சகல மாணவர்களும் ஆசிரியர்களும் உடனடியாக உங்கள் கோட்டாறுகளை மேற்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறீர்கள். அனைவரும் அமைதியாக வரிசையாக செல்லுமாறு உடனடியாக அமைதியாகவும் வரிசையாகவும் சென்று பாதுகாப்பான இடத்துக்கு செல்வதற்கு முன்னர் நீங்கள் அன்பாக கேட்டுக்கொள்கின்றேன்.
இதான் இப்போ பிள்ளைய
சுமாத்திரா தீவுகளில் ஏற்பட்ட நிலநடுக்கம் காரணமாக இப்பகுதிகளில் சுனாமி தாக்கம் இருக்கும் என அறியத்தரப்பட்டுள்ளது. தயவு செய்து பொதுமக்கள் இவ்விடங்களில் இருந்து வெளியேறி உரிய பாதுகாப்பான இடங்களுக்கு செல்லுமாறு அறிய தருகின்றோம். பாதுகாப்பான இடங்களுக்கு செல்லுமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
அண்ணா இங்கே இல்லை, இதுக்குள்ள ஓடிட்டு போகிறாங்க.
இல்லை இல்லை.
இல்லை.
திவ்யண்ணா வா, முடிஞ்சு இல்லை வேலை வேலை.
Thank
பாடசாலைகளில் இருந்து வருகின்ற மாணவர்கள், ஆசிரியர்கள் உட்பட அனைவரும் தங்களுக்கு ஒதுக்கப்பட்ட மைதானத்துக்கு உள்ளே செல்லுமாறு.
யாழ்ப்பாணம் வடமராட்சி வடக்கு பிரதேச செயலர் பிரிவுக்குட்பட்ட பருத்தித்துறை கரையோரப் பகுதியில் இன்று புதன்கிழமை சுனாமி அனர்த்த வெளியேற்றுகை ஒத்திகை நிகழ்வு முன்னெடுக்கப்பட்டது. இதன்போது கரையோர கிராம மக்கள் மற்றும் பாடசாலை மாணவர்கள் வெளியேற்றப்பட்டு பாதுகாப்பான இடத்திற்கு கொண்டு செல்லப்பட்டனர். உலகளாவிய ஒருங்கிணைந்த சுனாமி அனர்த்த வெளியேற்றுகை ஒத்திகை நிகழ்வு இலங்கை உட்பட 28 நாடுகளில் கரையோர மாவட்டங்களில் இன்று புதன்கிழமை முன்னெடுக்கப்பட்டது. இதன் ஒரு அங்கமாக குறித்த நிகழ்வு யாழ்ப்பாணத்தின் பருத்தித்துறை பகுதியில் முன்னெடுக்கப்பட்டது. இந்த பயிற்சியில் இடர் முகாமைத்துவ மத்திய நிலையம், வளிமண்டலவியல் திணைக்களம், கல்வி அமைச்சு, சுகாதார அமைச்சு, மாவட்ட மற்றும் பிரதேச செயலகங்கள், முப்படைகள், போலீஸ், தேசிய பேரிடர் நிவாரண சேவைகள் மையம், உள்ளூராட்சி மன்றங்கள், பாடசாலைகள், தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள் உள்ளிட்ட பல தரப்பினர் பங்கேற்றனர்.